ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை ஏற்படுகிறதா தங்கமே? ஆனால் அதனை ஏற்றுக்கொண்டால் தானே தீர்வு காண முடியும். இப்படியே முடங்கி போய் கிடந்தால் என்ன ஆவது? எழுந்திரு தங்கமே, கண்டதையும் போட்டு குழப்பாதே. உனக்கு திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். உனக்கு பின்னதற்கு குழப்புகிறாய், குழப்பமடைகிறாய்? எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயன்றுவிடு. நம்பிக்கையோடு செயல்படு. இந்த முருகனின் துணை உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே, கவலையே படாதே. காலையில் கண் விழித்த உடனேயே என் முகம் பார்க்கும் ஏங்குகிறாய். முருகா, இன்றைய நாள் இனிதாகட்டும் என்று நம்பித்தானே சொல்கிறாய். நான் உன் முன்னே நீ எப்போது நினைத்தாலும் வருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக தரிசனம் பார்ப்பாய் தங்கமே. நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ முடிவு செய்துவிடு. உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என நினைப்பதை விட உன்னை இவ்வளவு நாள் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறந்தது. ஆம தங்கமே, இவ்வளவுதான் உன்னை புரிந்து வைத்துள்ளார்களா? யோசிச்சுப்பார். நீ எவ்வளவு பார்த்தாய், எவ்வளவு செய்தாய். அப்படிப்பட்ட உன்னை எப்படி அவர்கள் தவறாக நினைக்க முடியும்? அவ்வளவுதான் அவர்கள் புத்தி, அவர்களுடைய அறிவு அவ்வளவுதான். இந்த நேரத்தில் சொல்கிறேன், அவர்களை விட்டு விலகி விடுவது நல்லது. யார் உன் கூட இல்லை என்றாலும் திரும்பவும் சொல்கிறேன், உன் முருகன் உன் கூட இருக்கிறேன். கலக்கம் எதற்கு? உன் அப்பா நான், என் பிள்ளை நீ. பயப்படக்கூடாது. எதற்கு பயப்படணும் நான் இருக்கும்போது? உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். கவலையே படாதே. எல்லாம் நன்மைதான் தான் நடக்கும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏன் ஒரு நன்மை கூட நடக்கவில்லை என்று சொல்கிறாய்? இல்லை தங்கமே, கொஞ்சம் பின்னோக்கி பார். அப்போ எப்படி இருந்தாய், இப்போ எப்படி இருக்கிறாய்? நடக்கும், நம்பணும். கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவது இந்த முருகனின் வேலை. உன் கவலையெல்லாம் அப்ப தூசாக பறக்கப் போகிறது. உனக்கான பொற்காலம் கிடைக்கப் போகிறது. மனதில் தெளிவோடு தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதுக்குத்தான் தங்கமே. முற்றிலுமாக இன்னும் ஒரு சில தினங்களுக்குள் நினைத்தது நல்லபடியாக நடந்தே தீரும். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்தது. சௌபாக்கியமாக வாழ்வாய். என் மேல் மட்டும் கோபம் கொள்ளாதே. நீ கேட்ட வாழ்க்கையை விட நான் உனக்கு தர இருக்கும் வாழ்க்கை கடைசி வரைக்கும் நிலையாக மகிழ்ச்சியானதாக இருக்கும். புரிந்து கொள் தங்கமே.
யாரும் எப்படியும் சொல்லிட்டு போகட்டும், உனக்கு அது கிடைக்காது இது கிடைக்காது என்று சொல்லுவார்கள். ஏன்னா கிடைச்சிவிடும் பயம் அவர்களுக்கு. பயம் இருப்பதால் தான் உன்னிடம் எதிர்மறையாக பேசுவார்கள். கவலைப்படாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ விரும்பிய ஒன்றை இந்த முருகன் தர நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அதை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். நீ என்னிடம் முறையிட்டது கிடைக்கும் தங்கமே. யார் உன்னை குறை சொன்னால் என்ன? யார் உன்னை எதிர்த்து நின்றால் என்ன? நீ நல்லவன். உன் முருகன் சொல்கிறேன், நீ நல்லவன். நீ என்னிடம் ஒன்று சொன்னாய், முருகா பொருள் நஷ்டம் ஏற்படுகிறது, எதை எடுத்தாலும் சிக்கலாக இருக்கிறது, நஷ்டம்தான் கிடைக்கிறது, என்ன செய்வது முருகா என்று நீயே எனக்கு வழி சொல்லு என்றாய். தங்கமே, நான் சொல்வதை கேள். நஷ்டம் உடல் அளவில் ஏற்படாமல் பொருள் அளவில் ஏற்படுகிறது என மகிழ்ச்சி கொள். நடப்பவை அனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உள்ளது. சமயம் வரும்போது உனக்கு எது கிடைக்குமோ அது கிடைக்கச் செய்வேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், தடைகளையே உற்று உற்று பார்க்காதே. அதனால் உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போகலாம். குறிக்கோளை உற்றுப்பாரு, தடைகள் மறைந்துவிடும், உத்வேகம் தானாக வரும். யார் உன்னை வெறுத்தாலும் அன்பு செய்வது உன் மனம் என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன் மனம் குளிரும் அளவிற்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரச் செய்வேன். நீ நினைத்ததை நடக்கச் செய்வேன். கண்டிப்பாக நடக்கும். ஆனாலும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. நான் எவ்வளவோ எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு என்று சொன்னேன். ஆனாலும் ஒரு சில நேரத்தில் ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கொள்கிறாய். யாரும் மாட்ட வைத்த நினைத்தால் அவர்களிடம் போய் சிக்கிக் கொள்ளலாமா நீ? இல்லாத ஒன்றை அது இருப்பதாக நம்பி ஏமாறுவது, அதன் பின்பு என்னிடம் வந்து மனமுடைந்து அழுகிறாய். சில பிள்ளைகள் ஏதேனும் சந்தேகம் என்னும் மாய வலையை உருவாக்கி அதில் அவர்களே மாட்டிக்கொள்கிறார்கள். வாழ்வை முழு ஞானத்தோடு புரிந்து கொள்ளணும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ, அதற்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. உனக்கு இப்போது நேரம் இல்லை என்று மட்டும் சொல்லாதே. நேரம் மட்டும் என்பா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நேரம் சரியில்லாமல் இல்லை. நேரம் நன்றாகத்தான் இருக்கிறது. நீ தான் நல்ல நேரமாக உருவாக்கிக்கிடணும். உன் வாழ்க்கையில் நீ செய்வதற்கு பல நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. மனக்கவலை ஏதுமின்றி என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எந்த தொந்தரவும் இருக்காது, நான் பார்த்து கொள்கிறேன். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத போது தர்மம் தோற்பது போல் இருக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். யாரும் எதிலிருந்தும் தப்ப முடியாது.
முருகா, உன்னை பார்க்கும் போதெல்லாம் அனைத்துக்கும் பயப்படுகிறார்கள். உன் கருணை பார்வை எனக்கு பட்ட பின் அனைத்திலும் ஜெயமாக இருக்கிறது. ஆனால் உன்னை நோக்கி பார்க்கும் அடுத்தவர்களுக்கு அந்த பார்வை பயமாக இருக்கிறது. இதனாலேயே என்னிடம் பார்க்க பயப்படுகிறார்கள். நன்றி முருகா. ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் முருகா. உன்னை நான் பார்த்த வேளையில் என்னை கண்டு பயப்படுகிறார்கள். ஏன் பயப்படுகிறார்கள் தெரியுமா முருகா? என்னை என்னென்னவோ பண்ண நினைத்தார்கள். ஆனால் என் அருள், என் முருகனின் அருள் எனக்குள் இருக்கிறது என்பதை தெரிந்ததும் பயப்படுகிறார்கள். தங்கமே, இந்த முருகனின் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி இருந்த அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகிறேன். உன் முயற்சி முழு முயற்சியாக இருக்கிறது. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். எந்தவித ஆபத்திலுமிருந்து முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த முருகன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எங்கும் எப்போதும் இருப்பேன் தங்கமே. இன்று முடிய வேண்டிய வேலை முடியப் போகிறது. நினைத்தது நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது. முருகனை நம்பிவிட்டாய் அல்லவா? அதுபோதும் தங்கமே. என் அறிவுரையும் கேட்டு நடந்துக்கோ, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.